சித்தர்கள் ஞான புருஷர்களுடைய வேடந்தாங்கல் சரணாலயம் எதுன்னு கேட்டால் திரு அண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையில் 3 பைத்தியங்கள் இருக்கிறது. ஒன்று சேஷாத்ரி, இன்னொன்று அடிக்கடி அடி உங்களுக்கு எடுத்து வைக்கின்ற போதெல்லாம் புண்ணியம் தரக்கூடிய திரு அண்ணாமலை. நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய அருள் நேரம், நல்ல நல்ல செவிக்கும் சிந்தைக்கும் திகட்டாத செய்திகள் நாளெல்லாம். நாம் இன்று சிந்திக்க இருப்பது நம் இல்லத்தில் இருந்தபடியே உள்ளம் குளிர நினைக்கக்கூடிய ஒரு ஆண்டவன் ஈசன் எம்பெருமான், அவனின்றி ஓரணுவும் அசையாது என்று திகட்டாத tiruvannamalai. இந்த திருவண்ணாமலையில் வாழ்ந்த மகான்கள் குறித்து அண்மையிலே ஒரு புத்தகத்தின் கட்டுரை படித்தேன். நெகிழ்ந்து போனேன், வியந்து போனேன். திகட்டாத tiruvannamalai என்று அந்த தலைப்பு இருந்தது. அதை அப்படியே உங்களுக்கு பதிவு செய்கிறேன். சில கோவிலுக்கு போனால் புண்ணியம், சில குளத்துல குளிச்சா புண்ணியம், சில சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணால் புண்ணியம், சில சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணால் புண்ணியம், சில சுவாமிக்கு ஒரு வகையான நைவேத்தியத்தை வைத்தா புண்ணியம். ஆனால் இல்லத்தில் இருந்தபடியே கைகூப்பி அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னாலே நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அக்னி தலம் திரு அண்ணாமலை. அது சித்தர்களின் சரணாலயம். எப்படி பறவைகளினுடைய வேடந்தாங்களோ அதுபோல சித்தர்கள் ஞான புருஷர்களுடைய வேடந்தாங்கல் சரணாலயம் எதுன்னு கேட்டா திரு அண்ணாமலை. இங்கு இடைக்காட்டார் வாழ்ந்தார், சேஷாத்ரி வாழ்ந்தார், ரமணர் வாழ்ந்தார், நம்முடைய காலத்தில் யோகி ராம் சரத்குமார் என்று இப்படி மகான்களினுடைய புண்ணிய பூமியாக அந்த மண் இன்றைக்கும் திகழ்கிறது. லட்சக்கணக்கான பேர் கிரிவலம் போவதை நாம் எல்லாம் நன்கு அறிவோம். ஒரு முறை சேஷாத்ரி மகானை சந்தித்து விட்டு வந்த ஒருவர் ரமணரிடத்தில் கேட்கின்றார், சேஷாத்ரி மகானை சித்த பிரம்மை உடையவராக பைத்தியம் போல சில பேர் சொல்கிறார்களே ஐயா ரமணரே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இப்போ ஒரு சாமியாரை பற்றி இன்னொரு சட்டை கேட்டால் என்ன சொல்வாங்கங்கிறதையும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஒரு மடாதிபதியோ ஒரு குருமகா சன்னிதானமோ இன்னொருத்தரை பற்றி எப்படி நினைக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்கங்கிறத அவங்கவுங்க சிந்தனைக்கு விட்டுறேன். ரமணர் சொன்னார், சொன்னவங்க யாரோ தப்பாக வந்துட்ட சொல்லியிருக்காங்கப்பா, இந்த திருவண்ணாமலையில் 3 பைத்தியங்கள் இருக்கிறது. ஒன்று சேஷாத்ரி, இன்னொன்று அடிக்கடி அடி உங்களுக்கு எடுத்து வைக்கின்ற போதெல்லாம் புண்ணியம் தரக்கூடிய திரு அண்ணாமலை, இன்னொருவர் உன் முன்பே நின்று உரையாற்றி பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நான் ஒரு பைத்தியம், சேஷாத்ரி ஒரு பைத்தியம், எங்களை ஆட்டுவிக்கும் அண்ணாமலையாகிய எம்பெருமான் ஒரு பைத்தியம்.
அந்த கேட்டவருக்கு அப்படியே திகட்டி போயிடுச்சு. எப்படி பாருங்க, விருபாஷ குகை அப்படின்னு ஒரு குகை உண்டு, விருபாஷ குகை. அங்கு இன்றைக்கு பல அடியார்கள் தங்கி தியானம் செய்கிறார்கள். இடைக்காட்டார் போன்றவர்கள் அவற்றையெல்லாம் பதிவு செய்திருக்கிறார்கள் புத்தகத்திலே. ரமண மகரிஷி அங்கிருக்கின்ற போது அவரோடு சில சீடர்கள் அன்பர்கள் அங்கே அமர்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய உணவுக்காக பிக்ஷை கேட்டு ரமணர் அமர்ந்திருக்கின்ற போது அவர் வயப்பட்டு ஒருவர் ஊருக்கு சென்று உணவு வாங்கி வருவார். சில சமயம் வெறும் சாதம் மட்டும் இருக்கும், அதில் உப்பு ஊறுகாய் கூட இருக்காது, தொட்டுக்க ஒன்றும் இருக்காது, குழம்பு கூட இருக்காது. அதை வந்தோன்னே ரமணர் அப்படி எட்டி பார்ப்பார். பகுத்துண்டு பள்ளியில் நோம்புதல் அல்லவா, கொஞ்சம் வெந்நீரை சுடு வெந்நீரை அதை ஊற்றி கஞ்சி மாதிரி ஆக்கி எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. அப்போ அவரையே நம்பி இருக்கிறவர் ஒருத்தர் கேட்டாராம், ஐயா இந்த தண்ணீரில் கொஞ்சம் உப்பு கேட்டால் உங்கள் பேரை சொன்னால் கொடுத்துருவாங்கல்ல? ரமணர் கேட்டாராம், என்ன கேட்ட அப்படின்னா, உங்கள் பேரை சொல்லி இந்த தண்ணியில் கொஞ்சம் உப்பு சேர்த்தா நல்லா இருக்கும், நாளைக்கு இது மாதிரி வெறும் சாதம் மட்டும் கொடுக்குறவங்கள்ட்ட கொஞ்சம் உப்பும் சேர்த்தா சுவையாக இருக்கும்ல. அடுத்து ரமணர் சொல்கிற வார்த்தை, முதல்ல உப்பு கேட்ப, அப்புறம் புளி கேட்ப, அப்புறம் பருப்பு கேட்ப, அப்புறம் பாயசம் கேட்ப. முதல்ல உப்பு கேட்ப, அப்புறம் புளி கேட்ப, அப்புறம் பாயசம் கேட்ப, பருப்பு கேட்ப. முதல்ல நாவை அடக்க கற்றுக்கணும், நாவை அடக்க கற்றுக்கணும். புலனை அடக்கிறதுக்கு அடிப்படையே நாவடக்கம். இதை சொன்னால் நான் ஒரு பைத்தியம் இல்லை. புலன் அடக்கிறதுக்கு அடிப்படையே நாவடக்கம். இதை சொன்னால் நான் ஒரு பைத்தியம் இல்லை. புலனடக்கமும் நாவடக்கமும் இருந்துச்சுன்னு வச்சுக்கயேன், வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆத்மாவும் குகை தான், அதுக்குள்ளே ஆண்டவன் குடியிருப்பான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரமணாசிரமத்துக்கு அவர் சாப்பிட வரேன்ன போது கூட பண்டாரங்களுக்கு இங்கே இடமில்லைன்ன போது கோச்சிட்டு போயிட்டாரு. இந்த பண்டாரங்களுக்கு எப்போ வேலையோ அப்போ தான் இந்த பண்டாரங்களுக்கும் வேலைன்னாரு. எப்படி சாப்பாடு மறுக்கப்பட்ட அந்த பண்டாரங்களுக்கு எப்போ வேலையோ அப்போ தான் இந்த பண்டாரத்துக்கு. அப்போ என்னன்னா எளிமை, கரைத்தல். அதுக்கு என்ன காரணம்னா அந்த வழி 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 வழியாக வரக்கூடியது. ரமணர் சொல்கின்றார், புடனடக்கமும் ஆசை அடக்கமும் பிற அடக்கத்திற்கும் அடிப்படை தேவை நா அடக்கம். அதைத்தான் வள்ளுவன் சொல்லியிருப்பான் போல, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு.
சில பேர் கோவிலுக்கு போகிறது, ஜபம் பண்ணுறது, மந்திரம் சொல்றது, மடாலயங்களை சென்று வழிபடுவது, காசி ராமேஸ்வரம் போவது. ஆனால் வந்த பிறகு எதிர் வீட்டுக்காரனுடைய மனம் நோகின்றபடி நாவடக்கம் இல்லாமல் பேசுவது பயனற்றது. ரமணர் வழியில் நாம் பைத்தியமாக ஆண்டவனிடத்தில் கரைக்க திகட்டாத tiruvannamalai க்கு போவதை விட நாவடக்கத்தை பின்பற்றினால் நமக்குள் சேஷாத்திரி, நமக்குள் ரமணர், நமக்குள் ஒரு யோகி ராம் சரத்குமார் இருப்பார் என்பதுதான் ஆனந்தத்தின் திறவுகோல். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.